THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இந்த செம்பருத்தி வச்சாவே உடனே மாவு பூச்சியும் தாக்கி செம்பருத்தினுடைய வளர்ச்சியை அப்படியே தடுத்து நிறுத்திடும். இதுக்கு நம்ம பயோவில் வந்து வெர்டிசீலியம் லக்கானியை பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி, அதாவது ஒரு லிட்டருக்கு டென் எம்எல் கலந்து இந்த மாவு பூச்சி மேலே தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு நாளில் இந்த மாவு பூச்சி வந்து சுத்தமாக அழிஞ்சு போயிடும். உங்களுக்கு லைவாக காட்டுறேன் வாங்க. இன்னைக்கு இப்போ அடித்து விட்டுட்டோம். இந்த இடத்துல மாவு பூச்சி இருக்குது, மருந்தை தெளித்து விட்டாச்சு. நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நாளைக்கு லைவாக உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த செடியில் வந்து மாவு பூச்சி வந்து தாக்கி இருந்துச்சு. அப்போ வந்து வெர்டிசிலியம் லக்கானி அப்படிங்கிற மருந்தை அடிச்சிருந்தோம். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு நாள் கழித்து வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் ஜூம் வாங்க காட்டுறேன்.
இப்போது இந்த இடத்துல தான் மாவு பூச்சிகள் வந்து இருந்துச்சு, அப்படியே போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெள்ளை வெள்ளையாக மட்டும்தான் இருக்குது, மற்றது எல்லாமே போயிருச்சு. இந்த இலைகளுமே பார்த்தீங்கன்னா அடுத்து புது இலைகள் வர ஆரம்பிச்சு. இந்த இடத்துலலாம் தாக்கி இருந்துச்சு, அப்படி இதாயிருச்சு. பாருங்க, இந்த வெறும் வெள்ளை தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா இப்படின்னா நான் ரத்தம் வந்து வரும், கையிலேயே வந்து அந்த இதனுடைய ரத்தம் வந்து வரும். வெறும் மாவு மட்டும்தான் இருக்குது, அந்த கூடு மட்டும்தான் இருக்குது. இது வந்து போயிருச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்க, தெரியுதா? சுத்தமாக போயிருச்சு. மற்ற எல்லா செடிகளுமே நல்லா பூ வச்சு தயாராக இருக்குது. இயற்கையான முறையில் அழிக்கும், எந்த விதத்துலையும் நச்சுத்தன்மை இதுக்கு இருக்காது. அதிலிருந்து பூக்களை எடுத்து நம்ம சோலாரில் காய வச்சு துளிர் செம்பருத்தி பவுடராக தர இருக்கிறோம். எங்களுடைய துளிர் செம்பருத்தி பவுடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய துளிர் ஆர்கானிக் டாட் கோ அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.